குற்றமும் பின்னணியும் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இது குற்றமும் பின்னணியும் எபிசோடா உங்களோடு இணைஞ்சு கொள்ள போகுது. மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு சுவிட்சர்லாந்தினுடைய மிக முக்கியமான பகுதியில. அந்த சம்பவம் தான் மிக பெரும் அதிர்வலையே ஏற்படுத்தி இருக்கு சுவிட்சர்லாந்து பூராகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியான விஷயத்தை உங்களுக்காக சொல்ல போறோம். வெடிகுண்டு மிரட்டெல்லாம் கேளிக்கையாக்கப்பட்டிருக்கு சுவிட்சர்லாந்துல. அதுவும் சுவிஸ் பள்ளிகள்ல இப்படி நடக்கிறது ரொம்பவே கொடுமையான விஷயம் அப்படின்னு பார்த்தாலும் எல்லாத்தையும் தாண்டி கேளிக்கைக்கு உள்ளாக்கப்பட்ட விஷயமாக அதை பார்க்கப்படுது. அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு இந்த எபிசோடினுடைய பின்னணியில உங்களுக்கு நாங்க சொல்ல போறோம். சுவிட்சர்லாந்துல இந்த பள்ளிகள் எல்லாம் துப்பாக்கிச்சூட்டு அச்சுறுத்தல்கள் இருக்குதுங்க. இது எல்லாம் ரொம்பவே பூதாகாரமான சவாலான ஒரு விஷயமா மாறுறதுக்கு காரணமே சமூக ஊடகங்கள் அப்படின்னு பேசப்படுதுங்க. இந்த அச்சுறுத்தல் எல்லாம் இறுதியில பொய் பொருளியா மாறிடுச்சு. இருந்தாலும் அது ஏற்படுத்துற பயமும் இடையூறும் ரொம்பவே கனமானது, உண்மையாவே கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் பயப்பட்டு இருக்காங்க. இந்த உலகம் இப்போ டிஜிட்டல் உலகத்துக்குள்ள போயிட்டு இருக்கு இல்லையா? மாணவர்களோட பாதுகாப்பு, அவங்களுடைய நல்வாழ்வை உறுதி செய்யறதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் கல்வியினுடைய அவசியமுமே விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் ரொம்பவே முக்கியமானதா இருக்கு. அது பற்றி தான் இந்த செய்தி குறிப்பு விரிவா ஆராய போது. அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல பள்ளிகளில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுறது, வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படுறது தொடர்பா கவலை வெளியிடப்படுதுங்க. அண்மை காலமா இப்படியான சம்பவம் அடிக்கடி நடந்துட்டே இருக்கு. போலீசாரோட தீவிர செயற்பாடு இதன் மூலமாக தூண்டப்பட்டிருக்கு. அவங்களும் ரொம்பவே கவனிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசப்படுது. சுவிஸை பொறுத்த வரைக்கும் பல மாகாணங்கள்ல வந்து இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இருக்கு இல்லையா? பெற்றோர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியிலேயே, ஆசிரியர்கள் மத்தியிலையும் கவலையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல உள்ளூர் காவல்துறையினருக்கு இது பாரிய பணிச்சுமையை கொடுத்திருக்கு அப்படின்னு எஸ் ஆர் எஃப் மீடியா உறுதிப்பட சொல்றாங்க. இப்படியான அச்சுறுத்தல் எல்லாம் ரொம்பவே கேளிக்கைக்குள்ளான விஷயமா மாறுறதுக்கு காரணம் என்ன? சமூக ஊடகங்கள், அதுலயும் பிரபலமா இருக்கக்கூடிய டிக்டாக் மூலமாக எடுத்து போட்டா இதெல்லாம் ரொம்பவே துணிச்சலான விஷயம், இது எல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேளிக்கையான விஷயமாகவே எல்லாரும் பயன்படுத்துறாங்க. இப்படியான செயற்பாடு மூலமா மாணவர்களுடைய நடத்தையில இந்த டிக்டாக் போன்ற பிரபல தளங்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு எச்சரிக்கை துணையில இருக்கு அப்படின்றதை நாம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களினுடைய முதல் புகார் அளிக்கப்பட்ட சம்பவம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாசல் லன்ஷாப்ட் மாகாணத்தில் இருக்கக்கூடிய முத்தன்ஸ் என்ற நகரத்திலிருந்து தான் கொடுக்கப்படுதுங்க. இந்த துப்பாக்கிச்சூடு வந்து அந்த பள்ளியினுடைய பள்ளி கழிப்பறையில மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுது. போலீசார் அச்சுறுத்தலை விசாரிக்கிறாங்க. அது நம்பகமானதே கிடையாது, பொய்யான விஷயம், புரளி ஒண்ணு கிளப்பியிருக்காங்க அப்படின்னு தீர்மானிச்சுட்டாங்க. இதனால பள்ளி திறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி போலீசார் அனுமதிக்கிறாங்க. அச்சுறுத்தலுக்கு பின்னாடி இருந்த குற்றவாளியும் அடையாளம் காணப்பட்டு ஒழுங்குபடுத்தப்படுறார். ஆனா இந்த சம்பவம் வந்து சில பெற்றோர்களையும் மாணவர்களையும் கொஞ்சம் அச்ச உணர்வுல இன்னும் நீடிக்க வைத்திருக்கின்றான் சொல்ல வேண்டும். அப்போதிருந்து பிராந்தியம் முழுவதுமே பிற பள்ளிகளையும் இதே போன்ற அச்சுறுத்தல்களை மாணவர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. பரவலான பதட்டத்தையும் தூண்டி இருக்கு. அருகில் இருக்கிற மற்றொரு பள்ளியில இதே போன்ற அச்சுறுத்தல் கண்டறியப்பட்டிருக்கு. ஆனா தற்காலிகமா பாடசாலையை மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் பல அச்சுறுத்தல்களுக்கு பின்னாடி வேடிக்கைக்காகவும் குறும்புத்தனமாகவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தான் போலீசாருடைய விசாரணை மூலமா தெரிய வந்திருக்கு. இப்படி தீங்கு விளைவிக்கிற அளவுக்கு எந்தவித பாரிய செயற்பாடும் இல்லாம கேளிக்கைக்காக குறும்புக்காக இப்படி செயற்பாடு செய்யப்பட்டாலும் போஸ்டுகள் போடப்பட்டாலும் காவல்துறை எப்படி எடுத்துக்கும்? தீவிரமா தான் இந்த விஷயங்களை எடுத்துக்கும். இல்லைன்னா நிரூபிக்கப்படும் வரைக்கும், இந்த விஷயம் பொய்யானது அப்படின்னு நிரூபிக்கப்படும் வரைக்கும் அச்சுறுத்தல்களை நம்பகமானதா தான் நினைச்சிக்க வேண்டியிருக்கு. போலீசார் அணுகுமுறை மேற்கொள்ளும் போது மாணவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்படுதுங்க. ஆனா சட்ட அமலாக்க அத்தோட பள்ளி அதிகாரிகள் மீது குறிப்பிடத்தக்க சுமையும் கொடுக்கப்படுது. ஏன்னா அவங்க தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இப்படி பிரபலமான சமூக ஊடகங்களினுடைய செயற்பாடு காரணமாக ஊடக நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, கவலை வெளியிட்டு இருக்காங்க. ஏன்னா அதிகப்படியான தீங்கை விளைவிக்குது, மாணவர்கள் மத்தியில பெற்றோர்கள் மத்தியில பாரிய அச்ச உணர்வை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சவால்களோட இந்த குறும்புத்தனத்தோட வைரல் தன்மை இருக்குதானே, அதை எல்லா இடத்திலையும் பரவரத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவே கடினமான விஷயமாகவும் பார்க்கப்படுறதா சொல்லப்படுதுங்க. எது எப்படி இருந்தாலும் முத்தன்ஸ்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, துப்பாக்கிச்சூடு நடந்ததாக அந்த அச்சுறுத்தலுக்கு காரணமான மாணவரை பிடிச்சி பள்ளியிலிருந்தே வெளியேற்றிட்டாங்க. இருந்தாலும் பள்ளி தலைமை ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, தற்காலிகமா தான் இடை நீக்கி இருக்கும், அதுக்கப்புறமா மாணவர் திரும்பவும் பள்ளியில சேர்த்துக் கொள்ளப்படுவதாகவும் சொன்னாங்க. இந்த முடிவு கலவையான ஒரு எதிர்வினைகளை தூண்டிச்சு. அதாவது சில பெற்றோர்கள் வந்து இதுக்கு எதிர்மறையான ஒரு கருத்துக்களை வெளியிட்டாங்க. மற்ற மாணவர்களுக்கு இப்படியான செயற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்தியை கொண்டு சேர்க்க போகுது அப்படின்னு கவலையை வெளியிட்டிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு விஷயம் பிராந்தியத்தில் இன்னொரு பள்ளியில நடந்துச்சு இல்லையா, தனி வழக்குன்னாவே பார்க்கப்பட்டுச்சு. விளைவு ரொம்பவே கொடுமையா இருந்துச்சு. இதே போன்ற அச்சுறுத்தலை செஞ்ச மாணவர் தற்காலிகமா கிடையாது, நிரந்தரமாகவே வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு தான் மிக முக்கியமானது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகுதியில ஒரு கருத்து கணிப்பு நடக்குது. பள்ளிகள்ல மொபைல் போன்களை தடை செய்யறதுக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா இதனுடைய தீவிரம் தான் அதுக்கு மிக முக்கியமான காரணமாகவும் இருக்கு. பள்ளி நேரங்கள்ல தொலைபேசிகளை பயன்படுத்த முடியாது, கட்டுப்படுத்துறது ரொம்பவே முக்கியம். இதனால தீங்கு விளைவிக்கக்கூடிய சமூக ஊடக போக்குகளுக்கான தீவிரம் குறைய போகுது, கவனச்சிதறல் குறைய போகுது, இதனால பாதுகாப்பு மேம்பட போகுது அப்படின்னு பலர் நம்புறாங்க. இதையெல்லாம் தாண்டி பள்ளிகள்ல நடக்கிறதுக்கு முன்னாடி பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளோட ஆன்லைன் செயற்பாடுகளை தீவிரமா கண்காணிக்கணும் என்றும் சொல்லப்படுது. அவங்க ஆன்லைன்ல என்ன பார்க்கறாங்க, என்ன விஷயத்துல பங்கேற்கிறாங்க என்ற சம்பந்தமாக நீங்க அவங்களோட பேசி அதற்கான தீர்வுகளையும் சரியான விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கிறது இன்றியமையாதது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அச்சுறுத்தல்கள்ல வந்து பலதை எடுத்துக்கிட்டா குறும்பா மாறினாலும் ஒவ்வொன்றுமே மதிப்புமிக்க வளங்களை பாதிப்படைய வைக்கிறதுக்கான ஒரு நிகழ்வா தான் பார்க்கப்படுது. இதெல்லாம் சமூகங்கள்ல தேவையற்ற துயரத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்துறதா காவல்துறையும் வலியுறுத்துது. சம்பவங்களை விரைவா நிவர்த்தி செய்யறதுக்கும் அதோட மாணவர்கள் ஊழியர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கும் பள்ளிகளோட காவல்துறையினர் நெருக்கமா இப்போ பணியாற்றி வரதாகவும் சொல்லப்படுது. இதனால பிரபல சமூக ஊடக தளங்களுக்கு காவல்துறை என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? அதாவது அழைப்பு விடுக்கிறாங்க. இப்படியான தீங்கு விளைவிக்கக்கூடிய உள்ளடக்கங்களை டிலீட் பண்ணிக்கோங்க, அதையும் தாண்டி ஆபத்தான சவால்கள் பரவுறதை தடுத்துக்கோங்க. இதுதான் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய சமூக பொறுப்பா இருக்கும். இதன் மூலமாக பாதுகாப்பை முன்னிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.